நீதிமன்றத்தில் என்ன முடிவு வருதோ அப்புறம் பார்க்கலாம் உட்காருங்க வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது நீதிமன்றத்தில் இருப்பதை இங்க பேச முடியாது நீங்க என்ன பண்றாலும் சரி நான் அனுமதிக்க முடியாது மாண்பு மின்துறை சார் என்ன சொல்லுங்க மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாம் தேதி நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு வழக்கை பற்றி மாதிரிக்குரிய மாண்பு அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசுகின்ற போது அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது பேசக்கூடாது அமைச்சருக்கு வந்து நீக்க வேண்டும் என்று இது அன்றைய தினம் அமைச்சராக இருந்த மாண்பு எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் முன்னுதாரணமாக நடைபெற்றிருக்கின்றது நீதி விசாரணையில் இருக்கும் எப்பொருள் மூலம் தம் கருத்தை சொல்லவோ அப்பொருள் பற்றி குறிப்பிடவோ கூடாது என்று தொண்ணூத்தி ஒன்றாவது விதி தெளிவாக இருக்கிறது ஆகவே நீதிமன்றத்தின் விசாரணையிலே இருக்கிற எந்த பொருள் கொடுத்தும் நான் அனுமதி அளிக்க மாட்டேன் அனுமதிக்க முடியாது உட்காருங்க நீங்க